புகழ்பெற்ற நெல்லை இருட்டுக்கடையை வரதட்சணையாக கேட்டு மருமகன் மிரட்டுவதாக மகளுடன் சேர்ந்து இருட்டுக்கடை உரிமையாளர் நெல்லை காவல் ஆணையரிடம் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். ஆனால் அவர்களது குற்றச்சாட்டிற்கு மருமகனின் குடும்பத்தினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் இரு தரப்பினரும் மாறி மாறி வைத்த குற்றச்சாட்டுகளை தற்போது பார்க்கலாம்.
ஒவ்வொரு தடவையும் வந்து அவளை வந்து அவ்வளோ ஹராஸ் பண்ணியிருக்காங்க பிசிக்கலாகவும். இது போக அந்த பையனுக்கு ஒரு அஃபேர் இருக்கு அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அவங்க மாமனாரும் அந்த பையனும் சேர்ந்து தான் அவங்க கார்லேயே வந்து நீ உங்க அம்மா அப்பாட்ட போய் எல்லாம் எழுதி வாங்கினாதான் வரணும்னு, இதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா உங்களை யாரையும் வாழ விடவே மாட்டேன், எனக்கு பிசினஸ் எழுதி கொடுத்தே ஆகணும். நேற்று ராத்திரி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு என்கொயரி போன பிறகு இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா இதுக்குமே ப்ரூஃப் எல்லாமே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லையும் கொடுத்துருக்கோம்.
அந்த ஹரிதாவோட பொண்ணுக்கிட்ட கூட்டிட்டு போய் அவளுக்காக அடிமையா இருந்து அவளுக்கு எதாவது செய்யலைன்னா உன்னை சூசைட் அளவுக்கு நான் உன்னை த்ரெட்டன் பண்ணிடுவேன், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து என்னைய டைவர்ஸ் கொடுத்துரு, உன் வாழ்க்கை இவ்வளோதான், நீ டைவர்ஸ் கொடுக்குற அப்படின்னா அந்த பொண்ணோட லிவிங்ல இருப்பேன். அவங்க அப்பாவும் அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அம்மா கிட்ட இருந்து ரூபா வாங்கிட்டு வான்னு மிரட்டி என்னை அனுப்பிட்டாங்க அவங்க வண்டியிலேயே. அவங்க என்னை கொலை மிரட்டலே பண்ணியிருக்காங்க சார், ஃபிசிக்கலாகவும் இது பண்ணியிருக்காங்க.
இந்த கல்யாணத்துல நான் வந்து வரதட்சணை கேட்டு மிரட்டினதாகவும் அல்லது நான் பண்ணதாகவெல்லாம் இவங்க சொல்றாங்க. இந்த கல்யாணத்துல ஒரு ரூபா நான் வந்து வரதட்சணை வாங்கினது கிடையாது. என்னுடைய கல்யாணத்துக்கும் நான் வரதட்சணை வாங்கலை, என்னுடைய பையன் கல்யாணத்துக்கும் நான் வரதட்சணை இல்லாம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண குடும்பத்துல போய் நான் வந்து பொண்ணு எடுத்தேன். நான் இந்த சம்மந்தம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த கடையே அவங்களுக்கு வந்து வருது. இந்த பிரச்சனையில வந்து அவங்களுடைய குட்டு தவறு வெளிப்பட்டுருச்சு, அவங்க செஞ்ச அந்த ஃபோர்ஜரியும் வெளிப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இன்னைக்கு இந்த பிரஸ் பீப்புளை கூப்பிட்டு அவங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து எந்த விதமான ஒரு முகாந்திரமோ அல்லது எந்த விதமான ஒரு ஆதாரமோ இல்லாத குற்றச்சாட்டுக்கள்.
அவன் வந்த ஒரு 40 டேஸ்லேயே வந்து எங்கள் அப்பாவையோ சரி எங்கள் அம்மாவையோ சரி ரொம்ப மரியாதை இல்லாமல் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி, அப்போதான் வந்து என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போதான் நான் சொன்னேன் ஓகே ரெக்கார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது தான் ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் எனக்கு கிடச்சிது. அவங்க இப்போ வரைக்குமே வந்து அந்த ரெக்கார்டிங்ஸ் அவங்க அது ஐஃபோனை எப்படி ரெக்கார்ட் பண்ண முடியும்னு தான் அவங்க கேட்குறாங்க. ஏன் அவங்க அந்த கேள்வி கேட்குறாங்க? ஏன்னா அவங்க கண்டிப்பாக ஏதோ ஒன்று பேசியிருப்பா அப்படிங்கிற பயம் அவங்களுக்கே இருக்கு. ஏன் அவங்க அம்மாவே வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கனிஷ்காங்கிற பொண்ணை வந்து லைக் நீ வந்து இப்படி சொல்லக்கூடாதுமா, யாராச்சும் மெய்டோ இல்லை யாராவது ஸ்டாஃபை வந்து இன்னைக்கு என்னாச்சு தெரியுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் காசிப்ஸ் பேசக்கூடாதுன்னு ஏன் முன்னாடியே வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க கனிஷ்கா கிட்ட. ரீசன் என்னன்னா அவ அந்த மாதிரி நிறைய காசிப்ஸ் பண்ணியிருக்கா, அவங்கள பத்தியும் பண்ணியிருக்கா, எங்க இப்போ நம்ம ஃபேமிலி பத்தியும் அவ பண்ணியிருக்கா. அப்பாவை வந்து அவன் இவன் சொல்றது, அம்மா வந்து அவ இவ அதுக்கே எதுவும் தெரியலன்னு சொல்றது, என்னைய வந்து இதுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்னு சொல்றது, அந்த மாதிரி ரொம்ப மரியாதை இல்லாம வந்து பேசுறது, இன்னும் நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பேசுறாங்க. அது என்னால இப்போ கேமரா முன்னாடி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நானும் வந்து ரொம்ப மென்டலி அஃபெக்ட் ஆயிருக்கேன்.